தொய்வு ஏற்படாமல் இருக்க கௌரவ விரிவுரையாளர்கள் தற்காலிகமாக பணியமர்த்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வலியுறுத்தினார்கள். அதன்படி இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கௌரவ விரிவுரையாளர்கள் தற்காலிக பணியமர்த்தத்திற்கான இணையதள விண்ணப்ப பதிவு தொடங்கப்பட்டு விண்ணப்பங்கள் பெறப்பட்டு தகுதியானவர்களுக்கு பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை அந்தந்த மண்டலங்களில் நேர்காணல் நடைபெற்றது. நேர்காணல் முடிவில் தற்போது த கௌரவ விரிவுரையாளர்களின் தெரிவு பட்டியல் டிஎன்ஜிஏ எஸ்ஏ என்ற இணையதளத்தில் இன்று ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெளியிடப்பட்டுள்ளது. தெரிவு செய்யப்பட்ட கௌரவ தங்களின் பயனர் குறியீடு மற்றும் கடவுச்சொல் யூசர் நேம் பாஸ்வேர்டு வழியாக தாங்கள் தெரிவு செய்யப்பட்ட கல்லூரி என்ற விவரங்களை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் உரிய கல்லூரியில் தற்காலிக கௌரவர்கள் பணியில் இணைய வேண்டும் என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இவ்வாறு மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளார். இது பணியமர்த்தத்துக்கான நியமன ஆணை ஆணை கொடுக்கறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அதுக்கான எப்படி வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ள ரெக்ரூட்மெண்ட் உள்ளதை சொல்லியிருந்தாங்க. ஸோ பதினஞ்சு நாட்களுக்குள்ளே இதுக்கான விஷயங்கள் முடிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்களுக்கான மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா பிஜி, ஸ்லெட்டு, நெட்டு, ஜேஆர்எஃப் இந்த மாதிரியான கல்வி தகுதிகளோட உச்சவரம்பு வயது ஐம்பத்தேழு வயதாக இருக்க வேண்டும். அது அதிகபட்சமாக முப்பத்தி ஐம்பத்தேழு வயது இருக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. இது இல்லாமல் க கல்வி தகுதியின்படியும் பார்த்தீங்கன்னா பிஹெச்டி, நெட்டு, ஜேஆர்எஃப் மூணுமே வச்சுருந்தாங்கன்னா எண்பத்தஞ்சு மார்க்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஹெச்டி அண்டு நெட்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு மார்க்கும், பிஹெச்டி செட்டு ஸ்லார் ஸ்லெட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தோரு மார்க்கு, வெறும் பிஹெச்டி வச்சுருந்தாங்கன்னா எழுபத்தொம்போது மார்க்கு. இது இல்லாமல் நேர்முக தேர்வில் இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் நாலேஜுக்கு ஒரு அஞ்சு மார்க்கு, மொழி தொடர்பு திறன் இதுக்கு அஞ்சு மார்க்கு, ஆளுமை பண்புகள் அப்படின்றது இதுக்கு வந்து ஒரு அஞ்சு மார்க்கு. ஸோ இந்த பதினஞ்சு மார்க்கோடு சேர்த்து அதிகபட்ச மார்க் எண்பத்தஞ்சு மார்க்காக இருக்கிறதுனால அந்த பதினஞ்சு சேர்த்தோம்னா தான் நூறு மார்க் அப்படிங்கிறது வருது. இது மட்டும் இல்லாமல் பிஹெச்டி வித் நெட் எக்ஸ் நெட்டுன்னு வச்சுருந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து ஃபுல் மார்க் பதினஞ்சு மார்க் போட்டிருந்தாங்கன்னா தொண்ணூத்தெட்டு மார்க் வரும். இதுவே வந்து பிஹெச்டி ஸ்லெட் நெட்டுன்னு மட்டும் இருந்தாங்கன்னா தொண்ணூத்தாறு மார்க் வரும். பிஹெச்டி மட்டுமே வச்சுருந்தாங்கன்னா தொண்ணூற்றி நாலு மார்க் தான் வரும். ஸோ இந்த கல்வி தகுதியின் அடிப்படையில் அவங்களுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனாக இருக்கட்டும், ஒன் is to மூணுன்னு கூப்பிட்டு அவங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், இன்டர்வியூ செலெக்ஷன் இதெல்லாம் போட்டு இதுக்கப்புறம் தான் வந்து நேர்முக தேர்வுக்கான இது பதிவுகள்லாம் கொடுத்து இப்போ லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த லிஸ்ட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இவங்க என்றைக்கு ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. இது இல்லாமல் நம்ம அந்த இன்னொரு செட்டும் இருக்குது. முதுகலையோட நெட் எக்ஸ நெட்டு மட்டுமே வச்சுருக்காங்க, நெட்டு அண்ட் ஜேஆர்எஃப் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எழுபத்தி ஏழு மார்க். இதில் இந்த இன்டர்வியூக்கான பதினஞ்சு மார்க் ஆட் பண்ணலாம். அது மாதிரி பார்த்திங்கன்னா முதுகலை பட்டம் நெட்டோட எழுபத்தஞ்சு மார்க், நெட்டோடும் ப்ளஸ் பிஜி மட்டும் வச்சுருந்தாங்கன்னா, முதுகலை பட்டத்தோட செட் வச்சுருந்தாங்கன்னா எழுபத்தி மூணு மார்க். இதுதான் இப்படி.